ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ போட முடியல. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்டேட் வீடியோ கிடையாது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன், அதாவது ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி வந்து அப்டேட் வீடியோக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் பர்டிகுலரி டிஸ்கஸ் ஒன்லி, ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த எலிமினேஷன் சேம்பரில் நம்ம கவனிக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் மெயின் ஈவெண்ட்டில் நடந்தது பார்த்தீங்கன்னா ராக்கோட சோல் அந்த ஒரு செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கோடி அப்செட் பண்ணுவாரா, அதுதான் பார்த்தீங்கன்னா மெயினாக இருந்துச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் அதில் என்ன நடந்துச்சு, என்னென்னலாம் நம்ம எதிர்பார்க்காத சம்பவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ நடந்தோடனே எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் மூமெண்ட்ஸ் ஆயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சேன்ட்டு. ஸோ அதுக்கான ஒரு ரியல் ரீசன் எந்த ஒரு சோர்ஸ்ல இருந்தும் வரல, எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஸோ நான் ஒரு கணிப்பு வச்சுருக்கேன், மேபி இப்படி இதுக்காக தான் இந்த மாதிரி நடந்துருக்கும் அப்படிங்கிற மாரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு மேட்ரு இதுதான், ஸோ ரெசல்மேனியோட ஹைப்பு இப்படின்னுட்டு சொல்லி உங்களுக்கு ஓரளவு ஒரு அவுட்லைன் தெரிஞ்சிருக்கும். பட் நிறைய ஃபேன்ஸால் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியலை. ஸோ அவங்களுக்காகவும் ஸோ ரெசல்மேனியாவுக்கு ஒரு ஹைப் வேணும் அப்படின்னா ஸோ அவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு ஃபுல் டிஸ்கஷனை பார்த்தீங்கன்னா போட போகிறோம். ஸோ அந்த டிஸ்கஷனை போடுறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை பார்த்தீங்கன்னா ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எலிமினேஷன் சேம்பரில் ஜான்சினா ஹீல் டர்ன் ஆகிறதுக்கு ஒரு சில காரணங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் டு ரெசில்மேனியாவோட ஃபர்ஸ்ட் பெ பெரிய ராயல் ரம்பிள் தான். ஸோ அதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த சம்பவமே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ குறிப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம ராயல் ரம்பிளில், அதாவது ஒரு ரோட் டு ரெசில்மேனியாவோட ஃபஸ்ட்டு பெ பெரிய பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிசர்வ் பர்சன், ஒரு நல்ல டேலண்டான பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ஒரு பிஸ்னஸ் வாரியாகவும் பார்த்தீங்கன்னா ஜே உசைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அவரோட ஈட் மூமெண்ட்டை ஜே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கர கிரேஸ் ஆயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட மெர்ச்சன்டைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதனால டபிள்யூ டபிள்யூ நினச்சிட்டாங்க, ஸோ ஜே உசைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லை, அவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு டிசர்வான பர்சன் தான். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா அது பேக் ஃபயர் அடிச்சிடுச்சு. ஸோ லிட்டலாக பார்த்தீங்கன்னா பா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜே உசோ நல்லா பிடிக்கும். பட் பார்த்தீங்கன்னா ஸோ ஜே உசோக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி இப்போவே தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸ்களுக்குமே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெசில்மேனியாவில் குந்தார் விசஸ் ஜே உசோ மேட்ச் தான் நடக்க போகுது. ஸோ ஆனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் டைம் பார்த்தீங்கன்னா நடந்துடுச்சு. ஸோ இதை கொண்டு ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டில் ஏன்டா வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பாதி ஃபேன்ஸுகளுக்கு இருக்குது. ஸோ பட் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஏதோ நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. பட் பார்த்தீங்கன்னா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா நல் நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஏன்னா அது ஒரு ஆனுவல் பிரிவு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான நிறைய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ மக் அந்த ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா நடந்ததே திருப்பி திருப்பி நடந்துட்டோம்னா அது ஒரு ட்ரீம் பதி மாதிரி கிடையாது. ஸோ ரெசல்மேனியாங்கிறது ஒரு ட்ரீம் மேட்சஸ் நடக்கக்கூடிய இடம். ஸோ ஒரு டைட்டில் சேஞ்ச் ஆகக்கூடிய இடம். ஸோ பெரிய பெரிய சர்ப்ரைஸ் நடக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல நடந்ததை கொண்டு நடந்தனா என்ன ப்ரோ நடக்கும்? ஸோ மேபி குந்தர் டைட்டிலில் தோத்தாலுமே ஸோ சரி, அது பார்த்தீங்கன்னா நான் பர்டிகுலராக இந்த வீடியோ, அதாவது குறிப்பாக இந்த வீடியோக்கு பார்ட் டூ வீடியோ ஆகும். ஸோ அது நான் மெயின் ஈவெண்ட்டில் அது எதுக்காகன்னு சொல்கிறேன். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கும், நடந்துச்சு. ஸோ ஜே உசோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஏதோ ராயல் ரம்பிளாக வின் பண்ணி ஒரு மூமெண்ட்டாக கொடுத்தாங்க. அது பேக் ஃபயர் அடிச்சிருச்சு. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு சுத்தமாக கிடையாது. ஸோ நிறைய பண்ணி பார்த்தாங்க. சரி, ஒரு டைட்டில் முடிஞ்சா சரி, இப்போ கோடி பக்கம் வந்தோம்னா கோடி வந்து ஒரு போரிங் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ஆயிட்டாரு. ஸோ அவருக்கு ஸ்டோரி லைனே கிடையாது. ஸோ நிறைய பேர் எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா ஸோ சாமி சேனுக்கும் கெவின் ஓன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான எலிமினேஷன் சேம்பர் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்து, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரேண்டி ரிட்டர்ன் ஆவார். ஏதோ ஒன்று ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகி ஸோ அவரு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஹீல் டர்னாக ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்து. ஸோ இதனால கோடி ரோட்ஸ் விசஸ் ரேண்டி ஆர்டனுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் ஃபார்ட்டி ஒன்ல பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபேன்ஸ் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா கோடியோட டைட்டிலை காப்பாற்றக்கூடியது பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டன் தான். ஸோ ஏன்னா கோடி ரோட்ஸோட டைட்டில் ரொம்ப மோசமாயிடுச்சு, அவ்வளோ மொக்கையாக பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருந்தார். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே வரல. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தரமான மேட்ச் சாமி சேனுக்கும் கெவின் ஓவன்ஸுக்கும் நடந்த மேட்சுக்கே உள்ள ஸோ அவர் வந்தார். ஸோ அந்த செலிப்ரேஷனை கூட யாருமே பண்ணல கைஸ். லிட்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் ரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணி விட்டாரு. ஸோ லிட்ரலாக பேன் ஆகணும் மூவ் அவரோட பன் கிக்கை பார்த்தீங்கன்னா போட வந்திருப்பாரு. அது ஒரு தனி கதை. சரி, அதை பற்றி வீடியோ இல்லைன்னா நான் ரெண்டாவது போடலாம். ஸோ கமெண்ட்ல அடிச்சு விடுங்க. ஸோ ஆனால் லிட்ரலாக பாருங்களேன், ஸோ எலிமினேஷன் சேம்பர் முடிஞ்சு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ ஆனால் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜான்சனோட ஹீல் டர்னை பற்றி தான் பங்கமாக பேசிட்டு இருக்கிறீங்களே ஒழிய ஸோ வைப்பரை பற்றி கொஞ்சம் கூட பேசலை. சரி, இப்போ அதை ஓரம் கட்டி தள்ளுங்க. ஸோ இந்த கதையும் முடிஞ்சிருச்சா? கோடி ரோட்ஸோட டைட்டில் லைனையும் பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும். ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரோட் டு ரசல் ரசல் மேனியாக்கி பார்த்தீங்கன்னா ஹைப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ ஏன்னா ஒரு டைட்டிலை பார்த்தீங்கன்னா ஜே உசோ வச்சு ஸோ அதை முடிச்சிட்டாங்க. அது அதுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பும் சுத்தமாக கிடையாது. ஸோ அப்போ மீதி இருக்கிறது கோடியோட டைட்டில் தான். ஸோ அதில் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக காணிக்கலாம். குறிப்பாக இதை வச்சு ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பை ஏற்றி விட்டுறணும். ஸோ பீப்புள்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி ஸோ ராக்கை பார்த்தீங்கன்னா உள்ள இறக்கிட்டாங்க. ஸோ ராக் பார்த்தீங்கன்னா ஒரு டிகேவோட மெம்பர் அப்படிங்கிறதால ஸோ ராக்கும் சரி ட்ரிபிள் ஹெச்சும் சரி ஸோ இந்த இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க பார்த்தீங்கன்னா கவனிச்சிருக்காங்க. லிட்ரலாக கைஸ் இதை நல்லா கேளுங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியாவில் ஹைப் இல்லைங்கிறதையும் ஸோ ஜே உசோ இந்த ராயல் ரம்பில் வின் பண்ணதையும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ ட்ரிபிள் ஹெச் அண்ட் நம்மளுடைய தி ராக்குக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அதாவது எலிமினேஷன் சாம்பர் முடிஞ்ச ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவங்களே அவங்களே ஒத்துருக்குறாங்க. ஸோ அவங்க பேசுனதை வச்சு அவங்க பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நான் கெஸ் பண்ணிட்டேன். ஸோ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஸோ அதை பார்த்தீங்கன்னா ராக்கு சமாளிச்சிருந்தார் ஒரு விதமாக. ஸோ அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையாக நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த ஸ்டோரி லைன்ஸ் எல்லாமே ஒரு லாங் டைம் ஸ்டோரி லைன்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். ஸோ அதை தான் நாங்கள் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ சரி இவர் ஒரு டைப்பை சமாளிச்சாரா, ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாரு பங்கமா. ஸோ அதாவது அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, என்னப்பா இப்போ உங்களுக்கு ரெசல்மேனியால பார்த்தீங்கன்னா ஒரு ஆவல் வந்திருக்குமே, ஒரு எதிர்பார்ப்பு வந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அஃப்கோர்ஸ் இதுலேருந்தே தெரியுது அவங்க பார்த்தீங்கன்னா போட்டு வச்ச பிளான் ஒன்று, பட் நடந்தது ஒன்று. ஸோ மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா இப்போ என்ன சொல்ல, உங்களுக்கு மக்களுக்காக பண்ணியிருக்காங்கன்னே ஒரு விஷயத்தில் நம்ம எடுத்து வைப்போம். ஸோ ஏன்னா யாருமே ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ இதில் ஏதாவது ஒரு தரமான சம்பவத்தை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா கோடி ரோட்ஸ் மட்டும் அன்னைக்கு அவரோட சோலை பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாருன்னு வைங்களேன். ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா அதாவது டபிள்யூ டபிள்யூல ஒரு ஃபேஸ் வேர்ல்டு சாம்பியனால பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலை பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிருக்க முடியாது. ஸோ ஒரு ஹீலாக இருந்தால் மட்டும் தான் கொண்டு போக முடியும். ஸோ லிட்டரலாக போன வருஷம் பார்த்துருந்தோம் அப்படின்னாச்சுன்னா ஸோ நம்ம குந்தர் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்தார், ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்தார். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீலு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மாசாக போயிட்டு இருந்து. ஸோ எப்போ ரெசல்மேனியாவில் குந்தர் நம்ம இவரும் தோத்தாரோ ரோமனும். ஸோ அதில் இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடியோட டைட்டில் ரெயின் பார்த்தீங்கன்னா இடப்பட்ட நேரங்களில் I think பார்த்தீங்கன்னா கோடி காப்பாற்று இந்த இவர் கெவின் ஓவன்ஸு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை காப்பாற்றினார்னு நினைக்கிறேன். ஸோ அதேமாதிரி மெயின் ஈவெண்ட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா என்ன நடந்துட்டு இருக்குன்னுட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக புரிய மாட்டேங்கி. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த குந்த இவர் குந்தர் சாரி கைஸ் குந்தர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சாம்பியனாக இருந்தார். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்து இருக்கு. ஸோ குந்தர்பம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீலாக இருந்து ஸோ அவரோட டைட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் போயிட்டு இருக்கு. ஸோ கோடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்னாக இருந்து சுத்தமாக எடுபடல. அப்போ டபிள்யூ டபிள்யூ அதாவது ஒரு விதத்தில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஸோ ஒரு ஃபேஸ், அதாவது ஒரு நல்லவன் ஒரு ஃபேஸ் டர்னாக ஒரு நல்ல ரெஸ்லரால் ஒரு நல்லவனாக மக்கள் மத்தியில் இருக்கவனால ஒரு வேலிடேட்டியில் கொண்டு போகிறது அவ்வளோ கஷ்டம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இதுலேருந்தே தெரியுது. ஒரு வில்லன் அப்படின்னா கண்டிப்பாக அப்படி நம்ம மக்கள் எல்லாரும் ஈஸியாக போய் பார்க்கலாம். ஸோ ஒரு ஃபேஸாக காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஹீல்டானா ஒருத்தன் வேணும். ஸோ இதை தான் இப்போ டபிள்யூ டபிள்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அதுப்பாக தான் மக்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பாங்கன்னு. ஸோ வைப்பரை கொண்டு விடலான்னு பார்த்தா வைப்பரை இப்போ பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்த கொண்டு விட்டாங்க. கெவின் ஓவன்ஸ் விசிஸ் அந்த கெவின் ஓவன்ஸுக்கு பக்கம் தள்ளிட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் லேட் ஆகும்னு வச்சுவிடுவோமே. இப்போதைக்கு இந்த ரெசில்மேனியாங்கிறது ஒரு மிகப்பெரிய ரெசில்மேனியா. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய கை, ஒரு பெரிய வில்லன் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை காப்பாற்றணும். இல்லைன்னா கோடி ரோட்ஸை ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாயிரும் அப்படிங்கிறதுனால ஸோ இப்போ ராக் அண்ட் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா களை இறக்குனது தான் நம்மளுடைய ஜான்சினா. ஸோ அஃப்கோர்ஸ் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் இதுதான் பார்த்தீங்கன்னா உண்மை. ஸோ ஈவன் நம்ம ஒரு ஹீல் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் தான், அதாவது நம்ம கோடிக்கிட்ட ஃபைட் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலை காப்பாற்ற முடியும். சரி ப்ரோ, இதுக்கு வேற யாராவது ட்ரூ மேக்கின்டயர் இப்படி யாராவது ஹீல்டாலாம் மாற்றிருக்கலாமா? ஈவன் சிஎம் பங்க் கூட மாற்றிருக்கலாம். ஸோ ஜான்சனா ப்ரோ அவரோட லாஸ்ட் ரன்ல கொண்டு போய் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, டேய் இதுதான்டா பெர்ஃபெக்ட் டைமு. ஈவன் பார்த்தீங்கன்னா ஜான்சனா செவன்டீன் டைம் சாம்பியனாகவும் ஒரு காரணத்தில் ஆகணும். ஸோ எல்லாத்தோட ஒரு தொலைநோக்கு பார்வையும் மிக்ஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணதுனால தான் நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் ஆவலுடன் ரெசில்மேனியா பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைப்பாக இருக்குது. ஸோ ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஜான்சனோட லாஸ்ட் ரன்ல அவர் ஃபேஸ் தானா பார்த்தீங்கன்னா நல்லா தோத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை செவன்டீன் டைம் சாம்பியன் ஆனால் ஸோ வலுக்கட்டாயமாக அவர் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகிறது மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதே இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தரமாக பார்த்தீங்கன்னா அவரை ஹீலாக மாற்றி விட்டாங்க. ஸோ அதுவும் யாருக்கு கீழே மாற்றி விட்டுருக்காங்க? The final boss the Rock. So Rock நினச்சா என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைன். ஸோ இப்போ அவர் நினச்சா என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ ஜான்சினாக்கி கவலையே கிடையாது. ஜான்சனா ஃபேன்ஸ், ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு கவலை இல்லை. ஜான்சனா பார்த்தீங்கன்னா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிறது பார்த்தீங்கன்னா யாதே தேசம் பார்த்தீங்கன்னா ஒரு உறுதின்னு சொல்லலாம். ஸோ அதெல்லாம் பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம், டைட்டில் வச்சு பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்காண்டி தான் மாற்றி விட்ருக்காங்க. ஏன்னா ஸோ ஜான்சனா ஃபேஸ் தானாக இருந்து கோடியை எதிர்கொண்டாச்சுன்னா மொதல் மேட்சே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது, ரெசில்மேனியாக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. ஈவன் ஜான்சனா வந்து செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிறதுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பாக இருக்கும். ஸோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ ஒரு பெருசாக அந்த மேட்ச் மேலே யாரும் கண்டுவிட மாட்டாங்க. ஸ்டோரி லைனுமே பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல அவ்வளோவா இல்லை. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஸ்டோரி லைனை பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணிட்டாங்க டபிள்யூ டபிள்யூ. ஸோ இதனால யாருக்கெல்லாம் தெரியுமா நல்லது? ஸோ பீப்புளுக்கு நல்லது. அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரசல்மேனியாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி கோடி ரோட்ஸ்க்கு நல்லது. ஈவன் அவரோட டைட்டில் ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஸோ இதனால அவரோட டைட்டிலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லது. ஸோ ஜான்சனாக்கி ஆல்சோ நல்லது தான். ஸோ அவரோட லாஸ்ட் ரனில் ஸோ ஒரு ஹீல்டனும் ரொம்ப வருஷம் கழித்து பண்ணுறதுனால மக்கள் மத்தியில் அவரு கொஞ்சம் நல்லா தெரிவார், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ அவரோட அது மட்டும் இல்லாமல் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா, அவர் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிறதுக்கும் ஒரு உறுதுணையாக இப்போதைக்கு இருக்குது ராக்கு கிட்ட இருக்கிறதுனால. ஸோ ராக்கு இது இவங்களுக்கு நல்லது. ஸோ அதேமாதிரி Rock and Triple H and T K group of கம்பெனிக்கும் நல்லது. ஏன்னா இப்போ ரெசில்மேனியா மேலே ஒரு வேறு லெவல் எதிர்பார்ப்பு வந்துருச்சா. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஸ்னஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லது. அஃப்கோர்ஸ் இந்த ஜான்சனாக பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணதுனால ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர ப்ராஃபிட் ஆயிடுச்சு. ஸோ அது மட்டும் தான் உண்மை. அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பருக்கு முன்ன ஐயா எலிமினேஷன் சேம்பர் நடந்துட்டு இருக்கிறது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா பார்த்தீங்கன்னா ஒரு ஆவல் கிடையாது. பட் ரோட் டு ரெசில்மேனியாவோட லாஸ்ட் பெரிய எலிமினேஷன் சேம்பர் முடிவில் வச்சாங்க பாரு ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ அதில் இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பெரிய ரெசில்மேனியா தான். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஹைப் ஏற்றிட்டாங்க. ஸோ இதனால் மக்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஹாப்பி. ஸோ ஜான்சன் ஆகிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது. So T K group and W W எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டு. ஏன் கோடி ரோட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மே சூப்பர் ப்ராஃபிட்னு சொல்லலாம். ஸோ லிட்டராக பார்த்தீங்கன்னா அந்த த- அந்த மனுஷனோட டைட்டில் ரெயினை காப்பாற்றுறதுக்கு ஜான்சனை வந்துட்டாருன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு மேலே நம்ம கோடி ரோட்ஸுக்கும் ஜான்சனோட ஃபியூடு பார்த்தீங்கன்னா தரமாக இருக்க போது. ஏன்னா ஒன்று கோடி ரோட்ஸை காப்பாற்றுறதுக்கு யாரெல்லாம் வராங்கன்னு பாருங்களேன். ஸோ அவரோட டைட்டிலை காப்பாற்றுறதுக்கு துணைகள் தேவை இருக்குப்பா. ஒரு மேட்ச்லன்னா ஒருத்தன் வந்து எவனாவது காப்பாற்றி விட்டானா ஒரு மேட்ச் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இல்லைன்னா ஒருத்தன் ஒரு அவருக்கு எதிராக ஒரு மாசான ஒரு வில்லன் வந்தால் தான் ஸோ அவருக்கு டைட்டிலே பார்த்தீங்கன்னா காப்பாற்றப்படுது. இதே இது செத்ராலன்ஸ் எல்லாம் போன வருஷம் ரெசல்மேனியா டைமில் ஒரு ஃபேஸ் டர்னாக தான் இருந்தார். மனுஷன் டைட்டிலை வேறு மாதிரி வச்சுருந்தாரு. ஸோ இதே இது செ- நம்ம கோடி ஜெயிச்சப்போ ஸோ ரொம்ப மோசமாயிருச்சு. லிட்டரலாக பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த சம்பவம் இந்த கோ ஜான்சனா மாதிரி தான் நம்ம பிராக் லெஸ்னரும் பண்ணார். ஸோ பிராக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வில்லன் ஆகி ஸோ கோடி அட்டாக் பண்ணி அவங்களுக்கான ஸ்டோரி லைனை வின் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜா பிராக்கு கையால் கோடியை கையை தூக்கி விட்டாரு. ஸோ இதனால ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி பார்த்தீங்கன்னா வின் பண்ணி டைட்டில் ஜெயிச்சாரு. ஸோ ஈவன் அவங்க ஒரு பிராக்கு காப்பாற்றி விட்டாரு. இவன் பிராக் இடத்துல இருந்து ஸோ ஜான்சனா அடுத்த சீனா நீ தான் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா காப்பாற்றி விட்றாரு. So end of the day பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டைர்மெண்ட் லாஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் டர்ன் ஆகி ஸோ அன்னைக்கு ஒரு ரெஸ்லருக்கு கையை பிடிச்சி தூக்க போகிறாரு. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்லர் தான் அடுத்த சீனாவாக இருக்கலாம். மேபி ஜான்சனா பார்த்தீங்கன்னா நம்ம கோடி கூட ஃபீட் பண்ணி ஸோ கோடியோட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரன் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.